சோழவரம் அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டாஸ்மாக் கடை அகற்ற நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து வாயில் கருப்பு பட்டை அணிந்து நூதன போராட்டம் மேற்கொண்டனர் போஸ்ட்மேன் வேலையை செய்வதுதான் ஊரக வளர்ச்சித் துறையினரின் வேலையா எனவும் காட்டமாக கேள்வி எழுப்பிய மக்கள் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டமானது நடைபெற்றது இதில் பங்கேற்ற சமூக ஆர்வலர்கள் நான்கு முறை கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக இயங்கும் டாஸ்மாக் கடை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினர் தீர்மான நகலை டாஸ்மாக் நிறுவனத்திற்கு அனுப்புவதுதான் எங்கள் வேலை வேண்டுமென்றால் நீங்களே போய் டாஸ்மாக் நிறுவனத்திடம் கேளுங்கள் என அலுவலர்கள் அலட்சியமாக பதில் கூறினர் இதனால் ஆவேசமடைந்த மக்கள் கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டு நாங்கள் போய் டாஸ்மாக் அதிகாரிடம் கேட்க வேண்டுமா அவர்களை இங்கே வர சொல்லுங்கள் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் மேலும் போஸ்ட்மேன் வேலையை தான் நீங்கள் செய்வீர்களா என காட்டமாக கேட்டனர் பொதுமக்களின் சராமரியான கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் திணறினர் இதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் எந்த கோரிக்கை வைத்தாலும் அதிகாரிகள் நிறைவேற்றாமல் பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்வதை கண்டித்து பொதுமக்கள் அனைவரும் வாயில் கருப்பு பட்டையை கட்டிக்கொண்டு நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர் இதனிடையே கிராம சபை கூட்டம் தோங்குவதற்கு முன்னரே நூறு நாள் வேலை செய்பவரிடம் தீர்மான நோட்டில் அலுவலர்கள் கைநாட்டு வாங்கி வைத்திருந்தது பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சி கார் தான் இருக்கிறேன் நான் ஆக்சுவலாக அந்த வயம் ஷாப்புன்ற ஒரு ஆக்சுவலாக போன தீர்மானத்தில் வந்து நாலு முறை தீர்மானம் போட்டு தீர்மானத்தை நிறைவேற்றாத ஒரு தீர்மானம்னு சொல்லி ரொம்ப அதாவது போர்க்கால அடிப்படையில் நாங்கள் சரி செய்திருவோம் அதுக்கு ஒரு மூணு தீர்மானம் அஞ்சு தீர்மானம் கேட்டிருந்தாங்க மூணு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க போன கிராம சபாவில் போட்டதில் ரெண்டு வந்து ஒரு குப்பை எடுக்கணும்னு சொல்லி ஒன்றும் ஒரு குளத்த ஒன்று ரெடி பண்ணணும்னு சொன்னதையும் செய்கிறதா சொல்லிட்டாங்க மூணாவதாக டாஸ்மார்க்குக்கு கேட்டதுக்கு அந்த துறைக்கு நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்கிறார தவிர அந்த டாஸ்மார்க்கு இருந்து என்ன அந்த இருந்து எங்களுக்கு என்ன பதில் வந்ததுன்றது கேட்டால் அவங்கள்ட்ட சொன்னோம் அதுவரை தான் எங்கள் வேலை மற்ற வேலைலாம் எங்களுக்கு கிடையாதுன்ற அளவுக்கு தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அதான் நான் போன கிராம சபாவில் தீர்மானம் போட்டதை அடுத்த கிராம சபாவில் பப்ளிக் கேட்பாங்கன்றது கூட புரிஞ்சிக்காத ஒரு அதிகாரிகள் தான் இன்னைக்கு வேலை செய்துட்டு அடுத்த தீர்மானத்தில் கேட்பாங்க அதுக்கு கண்ட உண்ட பதில் இப்போ அது குளம் வந்து கான்ட்டு விட்டுட்டோம் இன்னும் வேலை தான் ஆரம்பிக்கலைன்ற வார்த்தையை சொல்கிறா போல் இந்த ஷாப்பை நாங்கள் எடுக்க போகிறோம் தேதி எடுத்துருவோம் இந்த மாதத்தில் எடுத்துருவோன்னு ஏதாவது ஒரு பேர் என்ன துறைக்கு கொடுத்துட்டோம் அப்போ அந்த துறை கூட என்ன ஆகுதுன்னா ஒரு கிராம சபாவில் மறுபடியும் கேட்பாங்க அதுக்கு உண்டான பதில் சொல்லணுன்ற அளவுக்கு கூட இன்னைக்கு டாஸ்மாக் அந்த துறையை வேலை செய்யலைன்றதை அர்த்தம் அப்போ பப்ளிக்கை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு சான்று ஒரு தீர்மானத்துக்கு அடுத்த கிராம சபா தீர்மானத்தில் அது கேள்வி கேட்பாங்க அந்த பப்ளிக்கு பதில் சொல்லணுன்றது கூட ஒரு கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா அந்த துறையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாதான்றத இந்த பப்ளிக் இந்த காரோட சார்பாக நான் கேட்குறேன் அது பக்கத்தில் வந்து நிறைய ஸ்கூல் இருக்குது மூணு ஸ்கூல் இருக்குது மூணு வங்கி இருக்குது பப்ளிக் இந்த இன்றைக்கி கிராம சபாவில் கூட எல்லா பெரியவங்களை த தாய்மார்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க எங்கள் வீட்டு பசங்க போகும்போதெல்லாம் எங்களுக்கு நிறையா தொந்தரவுகள் இருக்குதுன்றாங்க அவங்க என்ன கவர்மெண்ட் என்ன நினைக்குது ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை ஆகணும்னு நினைக்கிறாங்களா பப்ளிக் அடிச்சு அடிச்சுக்கிடணும் இன்னைக்கு